நாளைய தினம் சுக்ர அமாவாசை, அதாவது வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசைக்கு சுக்ர அமாவாசை என்பதாக பெயர். நாம் நினைத்த அனைத்து பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி நாளைய தினத்திற்கு உண்டு. அப்படிப்பட்ட நாளைய தினம் நாம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டிய, கேட்க வேண்டிய ஏகாதச முகி அனுமத் கவச்சத்தை தான் இன்றைய தினம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இன்றே பதிவிடுவதற்கு காரணம், நாளைய தினம் அனைவரும் கேட்க வேண்டும், பாராயணம் செய்ய வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தில் தான். திருவாரூர் மாவட்டத்தில் வடகுடி எனும் கிராமத்தில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஒரே திசையை நோக்கி 5 முகங்களையும் காண்பித்து மக்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். நம்ம ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த கோவிலினுடைய சிறப்பை பற்றி தான் வரும். எதற்காக அப்படின்னா, பல பக்தர்களுக்கு கைமேல் பலன் தரக்கூடிய சக்தி பெற்ற ஆஞ்சநேயராக இவர் இருப்பதால் அனைவரும் பயன்பெற வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தில் தான். அப்படி பிரதி அமாவாசையும் வடகுடியில் அருள்பாலித்து வரும் அனுமனுக்கு மூலமந்திர ஹோமமும் சகஸ்ரநாம அர்ச்சனையும் விசேஷ பூஜைகளும் விசேஷ திருமஞ்சனமும் மகா தீபாராதனையும் அதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு சிறப்பான முறையில் அன்னதானமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் கலந்து கொள்ள விரும்பக்கூடிய அன்பர்கள் நேரில் சென்று தரிசனத்தை பெறலாம். முடியாதவர்கள் இந்த ஆலய அர்ச்சகரான ஹனுமான்தாஸ் சுவாமிகள் அவர்களுடைய தொலைபேசி எண்ண இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். அவரை தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை கூறினார் அவர் உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து பிரசாதத்தை அனுப்பி வைப்பார். மேலும் 9 சனிக்கிழமைகள் தொடர்ந்து இவருக்கு அர்ச்சனை மட்டும் செய்தாலே போதும், நிறைவேறாத ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவார் என்பதாக பல பக்தர்களுடைய அனுபவபூர்வமான உண்மை. கட்டாயம் இவரை தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை கூறி அர்ச்சனை செய்யுங்கள். முடிந்தவர்கள் நேரில் சென்று ஹனுமனுடைய அருளை பெறுங்கள். இப்ப ஏகாதசமுகி அனுமத் கவச்சத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ ஏகாதசமுகி அனுமத் கவச்சம். ஸ்ரீதேவியுவாச்ச சைவாணி காணபத்யானி சாக்தானி வைஷ்ணவானி ச கவச்சானி ச சௌராணி யானி சான்யானி தானி ச ஸ்ருதானி தேவதேவேஷ த்வத்வக்ராண்ணிஸ்ருதானி ச கிஞ்சிதன்யத்து தேவானாம் கவச்சம் யதி கத்யதே. ஈஸ்வர உவாச்ச ஸ்ருணு தேவி பிரவக்ஷ்யாமி சாவதானாவதாரய ஹனுமத்கவச்சம் புண்ணியம் மகாபாதகநாசனம் ஏதத் குஹ்யதமம் லோகே சீக்ரம் சித்திகரம் பரம் ஜயோ யஸ்ய பிரகாணேன லோகத்ரயஜிதோ பவேத். அஸ்ய ஸ்ரீ ஏகாதசவக்ராணுமத்கவச்சமாலா மந்த்ரஸ்ய வீரராமச்சந்திர ரிஷிः அனுஷ்டுப் சந்தः ஸ்ரீ மகாவீர ஹனுமான் ருத்ரோ தேவதா ஹ்ரீம் பீஜம் ஹ்ரௌம் சக்திः ஸ்பேம் கீலகம் சர்வதூதஸ்தம்பனார்த்தம் ஜிஹ்வா கீலனார்த்தம் மோகனார்த்தம் ராஜமுகி தேவதாவசியார்த்தம் பிரம்மராட்சச சாகினி டாகினி பூத பிரேதாதிபாதா பரிகாரார்த்தம் ஸ்ரீ ஹனுமத் திவ்ய கவச்சாக்கியமாலா மந்திரஜபே விநியோகः.
ध्यानं ध्यायेत्रणे हनुमन्त एकादशमुखाम्बुजं ध्यायेत्तं रावणोपेतं दशबाहुं त्रिलोचनं हाहाकारैः दर्पैश्च कम्पयन्तं जगत्त्रयं ब्रह्मादिवन्दितं देवं कपिकोटिसमन्वितम् एवं ध्यात्वा जपेद्देवि कवचं परमाद्भुतम्। ॐ इन्द्रादिग्भागे गजारूढ हनुमते ब्रह्मास्त्रशक्तिसहिताय चौरव्याघ्रपिशाच ब्रह्मराक्षसागिनी डाकिनी वेताळसमूहोच्चाटनाय मां रक्ष रक्ष नमः। ॐ अग्निदिग्भागे मेषारूढ हनुमते अस्त्रशक्तिसहिताय चौरव्याघ्रपिशाच ब्रह्मराक्षसागिनी डाकिन्य वेताळसमूह उच्चाटनाय मां रक्ष रक्ष नमः। ॐ यमदिग्भागे महिषारूढ हनुमते खड्गशक्तिसहिताय चौरव्याघ्रपिशाच ब्रह्मराक्षसागिनी डाकिन्य वेताळसमूह उच्चाटनाय मां रक्ष रक्ष नमः। ॐ निर्ऋति दिग्भागे नरारूढ हनुमते खड्गशक्तिसहिताय चौरव्याघ्रपिशाच ब्रह्मराक्षसागिनी डाकिनी वेताळसमूह उच्चाटनाय मां रक्ष रक्ष नमः। ॐ वरुणदिग्भागे मकरारूढ हनुमते प्राणशक्तिसहिताय चौरव्याघ्रपिशाच ब्रह्मराक्षसागिनी डाकिनी वेताळ समूह उच्चाटनाय मां रक्ष रक्ष नमः। ॐ वायुदिग्भागे मृगारूढ हनुमते अङ्कुशशक्तिसहिताय चौरव्याघ्र राज ब्रह्मराक्षसागिनी डाकिनी वेताळ समूहोच्चाटनाय मां रक्ष रक्ष नमः। ॐ कुबेर दिग्भागे अश्वारूढ हनुमते गदाशक्तिसहिताय चौरव्याघ्र पिशाच ब्रह्मराक्षसागिनी डाकिनी वेताळ समूह उच्चाटनाय मां रक्ष रक्ष नमः। ॐ ईशान दिग्भागे राक्षसारूढ हनुमते पर्वतशक्तिसहिताय चौरव्याघ्र पिशाच ब्रह्मराक्षसागिनी डाकिनी वेताळ समूह उच्चाटनाय मां रक्ष रक्ष नमः। ॐ अन्तरिक्ष दिग्भागे वर्तुल हनुमते मुद्गरशक्तिसहिताय चौरव्याघ्र पिशाच ब्रह्मराक्षसागिनी डाकिनी वेताळ समूह उच्चाटनाय मां रक्ष रक्ष नमः। ॐ भूमि दिग्भागे वृश्चिकारूढ हनुमते वज्रशक्तिसहिताय चौरव्याघ्र पिशाच ब्रह्मराक्षसागिनी डाकिनी वेताळ समूह उच्चाटनाय मां रक्ष रक्ष नमः। ॐ वज्रमण्डले हंसारूढ हनुमते वज्रशक्तिसहिताय चौरव्याघ्र पिशाच ब्रह्मराक्षसागिनी डाकिनी वेताळ समूह उच्चाटनाय मां रक्ष रक्ष नमः। माला मन्त्रः। ॐ ह्रीं ईं यं प्रचण्डपराक्रमाय एकादशमुखानुमते अंसयदि बन्धमतिबन्ध वाक्बन्ध वैरुण्डबन्ध भूतबन्ध प्रेतबन्ध पिशाचबन्ध ज्वरबन्ध शूलबन्ध सर्वदेवता बन्ध रागबन्ध मुखबन्ध जतबा बन्ध गो रौद्रबीजनानुमत्वज्रदंष्ट्राणनाय वज्रकुण्डल कौपीन तुलसीवनमालाधराय சர்வகிரக உச்சாடன உச்சாடனாய பிரம்மராக ஜ்வரசமூக உச்சாடனாய ராஜசமூக உச்சாடனாய சௌரசமூக உச்சாடனாய சத்ருசமூக உச்சாடனாய துஷ்டசமூக உச்சாடனாய மாம் ரக்ஷ ரக்ஷ நமக. ஸ்ரீ சீதாராம பாதுகாதராய மகாவீராய வாயுபுத்ராய கணிட்டாய பிரம்மனிட்டாய ஏகாதச ருத்ரமூர்த்தயே மகாபலபராக்கிரமாய பானுமண்டலக்ரசனகிரகாய சதுர்முகவரப்பிரசாதாய மகாபயரக்ஷகாய யம் ஹௌம். ஓம் அஸ்மே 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 ஸ்ரீ வீரானுமதே நமஹ. ஏகாதச வீராணுமன்மாம் ரக்ஷ ரக்ஷ. சாந்திம் குரு குரு, துஷ்டிம் குரு குரு, புஷ்டிம் குரு குரு, மகாரோக்கியம் குரு குரு, அபயம் குரு குரு, அவிக்னம் குரு குரு, மகாவிஜயம் குரு குரு, சௌபாக்கியம் குரு குரு, சர்வத்திர விஜயம் குரு குரு, மகாலட்சுமீம் தேகி தேகி உம் பட் நமஹ என்பதாக இந்த கவச்சம் உள்ளது. இந்த கவச்சத்தை ஒரு முறை நாம் கேட்டாலே மகாலட்சுமி நிரந்தரமாக நம்முடைய வீட்டில் வருவார். நம்முடைய வீடை பிடித்த பீடைகள் அனைத்தும் நீங்கும், தரித்திரங்கள் அனைத்தும் நீங்கி மகா சம்பத்து கிடைக்கும் என்பதாக சிவபெருமான் கூறியது ருத்ரயாமள தந்திரத்தில் உள்ளது. கண்டிப்பாக நாளை தினம் அனைவரும் கேட்க வேண்டியது. நம்முடைய வறுமை நிலை நீங்கி செல்வ கடாட்சத்துடன் வாழ கட்டாயம் அனைவருக்கும் பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிறுத்தி போல சந்திக்கலாம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர, பிரிவா போற்றி.